வணக்கம் நேயர்களே, சொல்லுங்கள் வெல்லுங்கள் பகுதியில் இந்த முதல் மரியாதை, அதாவது முதல்ல யார் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அந்த அதில் வந்து அந்த வரிசையில் வந்து இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிற்கான முதல் பெண் அமைச்சர், அதாவது பெண் கேபினெட் அமைச்சர் யாருன்னா RajkumariAmritKaur. அவங்க தான் வந்து முதல் பெண் அமைச்சர். இவங்க வந்து பண்டித ஜவஹர்லால் நேரு தலைமையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேபினெட் அமைச்சராக வந்து பொறுப்பேற்றுக் கொள்கிறாங்க. இவங்களுடைய ஏர்லி லைஃப், அதாவது ஆரம்பகால வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஒரு இளவரசி மாதிரி ஒரு பிரபுத்துவ பின்னணியே கொண்டவங்க. ஆனால் இந்த ஜாலியன்வாலா பக் படுகொலைக்கு அப்புறம் வந்து பிரிட்டிஷ் அரசு மேலே அவங்களுக்கு வந்து வெறுப்பு ஏற்படுகின்றது. அதே அதனால் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய பிரபுத்துவ வாழ்க்கையை விட்டுட்டு இந்திய போ சுதந்திர போராட்டத்தில் வந்து அவங்க வந்து நிறைய பங்கேற்றுக் கொள்கிறார்கள். காந்தியோட தண்டி யாத்திரையில் வந்து அவங்க வந்து பங்கேற்றுக் கொள்கிறாங்க. அவங்க சபர்மதி ஆசிரம் இருக்கு இல்லையா, அந்த சபர்மதி ஆசிரம்லேயும் வந்து அவங்க தங்கியிருக்காங்க. அந்த ஒரு கடினமான வாழ்க்கையும் வந்து அந்த ஆசிரம வாழ்க்கையை வந்து அவங்க மேற்கொள்கிறாங்க. என்னதான் அவங்க இளவரசியாக இருந்தாலும் அந்த கடினமான வாழ்க்கையை மேற்கொள்கிறாங்க. இவங்க கேபினெட் அமைச்சராக இருந்து நிறைய வந்து இந்த எய்ம்ஸ் அந்த மாதிரி வந்து கல்லூரிக்கெல்லாம் வந்து நிறைய வந்து முயற்சி செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. நிறைய பெண்கள் அமைப்புடைய தலைவராகவும் இவங்க வந்து இருந்திருக்காங்க. இந்தியாவுக்கான முதல் ஸ்பீக்கர், அதாவது பாராளுமன்ற சபாநாயகர் யாருன்னா ஜி வி மாவலங்கர். அவர் தான் வந்து முதல்ல வந்து சபாநாயகராக இருக்கார். இந்தியாவுக்கான முதல் தலைமை நீதிபதி யாருன்னா ஜஸ்டிஸ் கான்யா அவர்கள் தான் வந்து இந்தியாவுக்கான முதல் தலைமை நீதிபதியாக இருந்திருக்காங்க. இந்தியாவுக்கான முதல் விமானப்படை தளபதி sir Thomas W L Hey அவர் தான் வந்து இந்தியாவுக்கான முதல் விமானப்படை தளபதி. இந்தியாவுக்கான முதல் கப்பற்படை தளபதி பாரி அவர்கள் தான் வந்து இந்தியாவுக்கான முதல் கப்பல் படை தளபதி. என்ன நேயர்களே, பல்வேறு தளபதி அவங்கள பற்றியெல்லாம் வந்து பார்த்துட்டோம். இன்றைக்கான கேள்வி பகுதிக்கு போகலாமா? இந்தியாவுக்கான முதல் சபாநாயகர் யார்? இந்த கேள்விக்கான பதிலை வந்து திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய முழு முகவரியோடு வாட்ஸ்அப் செய்யுங்க. முதலில் சொல்லக்கூடிய மூன்று பேருக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும். விருட்சம் அகாடமியின் சார்பில் tnpsc தேர்வுக்கு ஒரு மாத கால இலவச பயிற்சி அளிக்கப்படும். இந்த பயிற்சியில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.